உணர்ச்சிப்பூர்வமான கதையில் சிவகார்த்திகேயன் என்ன செய்திருப்பார் என ஆவலாக இருக்கிறேன். SK-21 படக்குழுவை பாராட்டிய நெல்சன். நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் புதிய படத்தின் டீசரை இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் பார்த்துவிட்டு இதுகுறித்து ட்வீட் ஒன்றை பதிவிட்டுள்ளார். சிவகார்த்திகேயன் நடிப்பில் பொங்கல் திருவிழாவையொட்டி வெளியான அயலான் திரைப்படம் வெற்றிப் படமாக அமைந்ததுடன் இதுவரை 70 கோடி ரூபாய் வரை வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அயலான் திரைப்படம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இதையடுத்து சிவகார்த்திகேயனின் 21வது திரைப்படமாக கமல்ஹாசன் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் நடித்து வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிகை சாய் பல்லவி நடித்து வருகிறார். மேலும் இத்திரைப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைக்கிறார். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு காஷ்மீர் மற்றும் சென்னையில் நடைபெற்று வருகிறது. மேலும் இத்திரைப்படத்தின் பெயர் அறிவிப்பு டீசர் விரைவில் வெளியாகும் என கூறப்பட்ட நிலையில் இயக்குனர் நெல்சன் டீசரை பார்த்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட நெல்சன், வாவ்! இப்போதுதான் SK-21 படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் டீசரை பார்த்தேன். சீற்றம் கொண்ட இந்த உணர்ச்சிப்பூர்வமான கதையில் சிவகார்த்திகேயன் என்ன செய்திருப்பார் என்பதை பார்க்க ஆவலாக இருக்கிறேன். ராஜ்குமார் பெரியசாமி. எஸ்கே படக்குழுவுக்கு பெரிய பாராட்டுகள் என பதிவிட்டுள்ளார்.